Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். காலையில பார்த்தா பல்லவன் நிலா கிட்ட சொல்றாரு, அண்ணி பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கல. ஆ போலாண்டா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லையில, நம்ம சேரன் அண்ணாவையும் கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லையில, ஏண்டா எப்பயும் நம்ம தானே போவோம் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கல. நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அண்ணி, அந்த முருகன் கோயில்ல ரொம்ப பவரான முருகன் கோயில்னு, அங்கே போய் நம்ம நினைச்சு என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பா நடக்கும்னு சொல்லியிருக்கேல, அதான் இன்னைக்கு சேரன் அண்ணையும் கூட்டிட்டு போறோம். சேரன் அண்ணன் அந்த கோயில போயிட்டு அவருக்கு கல்யாணம் நடக்கணும், அவருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அண்ணாவே வேண்ட சொல்லி சாமி கும்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லையில, சரிடா நீயே சேரண்ணா கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், அண்ணே நீ என்ன வேலைக்கு போறியா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்டதும், ஆமாடா பல்லவா அதை கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. எனக்காக இன்னைக்கு என் கூட கோயிலுக்கு மட்டும் வரியா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கிறாரு. ஏன்டா நிலா கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் சொல்றாரு. நானும் அண்ணியும் தான் எப்பயும் போவோம், ஆனா இன்னைக்கு நீ எங்க கூட வா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்றாரு. எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கல, நீ இப்ப வர போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொன்னதும், சரிடா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பல்லவன் நிலா மூணு பேரும் பார்த்தா முருகன் கோயிலுக்கு போறாங்க. அதே முருகன் கோயில்ல பார்த்தா கார்த்திகா, தனசேகர், கஸ்தூரி எல்லாரும் நின்று சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கல்யாண பத்திரிகையை வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா சேரன் கார்த்திகா பாக்குறாரு. மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகாவும் பார்த்தா சேரனை பாக்குறாங்க. இதை பார்த்தா கஸ்தூரியும் தனசேகரும் கவனிக்கல. இங்க பாருடி, நீ இங்கே இரு, நான் போயிட்டு எல்லா இடத்துலயும் போய் பத்திரிகையை வச்சு சாமி கும்பிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லையில, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பார்த்தா கோயில நிக்கிறாங்க. அப்பதான் சேரன், நிலா, பல்லவன் மூணு பேரும் வராங்க. கார்த்திகா பார்த்துட்டு நிலா பார்த்தா கண்டுக்கிறாத மாதிரி முகத்தை திருப்பிக்கிறாங்க. பல்லவனும் பார்த்தா அதே மாதிரி பண்றாரு. ஆனா சேரன் பார்த்தா கார்த்திகாவே பாக்குறாரு. கார்த்திகா பார்த்தா சேரனையே பாக்குறாங்க. சேரன் பார்த்தா கண்ணை மூடி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் கார்த்திகா, கடவுளே உனக்கு உண்மையிலே சக்தி இருக்கிறது உண்மையா இருந்தா எனக்கு சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா பார்த்தா சாமி கும்பிடுறாங்க. அப்பதான் பார்த்தா சேரனும் நல்லபடியா கார்த்திகா போய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சாமி கும்பிடுறாரு. நிலாவும் பல்லவனும் பார்த்தா சேரன் அண்ணாக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்லபடியா சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கார்த்திகா பார்த்தா நிலா பார்த்துட்டு நிலா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என் நிலா கண்டுக்கிற மாதிரி இருக்கவோ, ஏன்பா நிலா கார்த்தியாட்ட பேச மாட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்டதும், போதும்ண்ணா அன்னைக்கு நம்ப வச்சு அவ்வளவு தூரம் கோயில நிக்க வச்சு ஏமாத்திட்டு இப்ப வந்துட்டு எதுக்கு பேசுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்க நிலா சொல்லையில, ஏன்பா அந்த பொண்ணுக்கு என்ன சூழ்நிலையா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லையில, நிலா நிலா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க நிலா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கார்த்திகா வரவும், என்னங்க உங்ககிட்ட பேசலாம் எனக்கு விருப்பமே இல்லைங்க, போங்க உங்க அம்மா அப்பா பாத்துட போறாங்க, எப்படி உங்க அம்மா கூட வந்திருப்பாங்க தானே, போங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா விறுவிறுன்னு வந்துடுறாங்க. ஐயோ நிலா சொல்றது கேளுங்க நிலா, அன்னைக்கு நான் வர முடியாத காரணமே எங்க அம்மா தான் நிலா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லையில, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா திரும்பி கேக்குறாங்க.
ஆமா நிலா, அன்னைக்கு நான் கிளம்பி வீட்டை விட்டெல்லாம் வெளியே வந்துட்டேன். எங்க அம்மா என்னைய பார்த்து உள்ள இழுத்துட்டு போய் அவங்க தூக்க மாத்திரையெல்லாம் வாயில போட்டு செத்துருவேன்னு சொல்லி மிரட்டி என்னை வீட்டுல இருக்க வச்சுட்டாங்க நிலா. இதுதான் நடந்துச்சு. இந்த நிமிஷம் கூட என் மனசுல சேரன் மாமா மட்டும்தான் இருக்காரு. இப்ப கூட சேரன் மாமா என் கழுத்துல தாலி கட்டினா கூட எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லையில நிலாவுக்கும் பல்லவனுக்கும் பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சேரன் பார்த்தா கார்த்திகாவே பாக்குறாரு. இங்க பார்த்தா வேகமா டக்குன்னு வந்து கார்த்திகா சேரனை கட்டி பிடிச்சு, மாமா உங்களை என்னால மறக்கவே முடியல மாமா, இந்த நிமிஷம் வரை என் மனசுல நீங்க தான் மாமா இருக்கீங்க. இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கவே இல்லை மாமா. வீட்டுல ஏற்பாடு பண்ணியிருக்க கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன் மாமா, என்னால முடியல. வீட்டுல இருந்து என்னால வெளியே வர முடியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சேரனை கட்டி பிடிச்சு நடந்ததெல்லாம் சொல்லி அழுகுறாங்க.